அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு நிறைய மக்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகின்ற ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே அதிர்ஷ்டசாலி தான். இந்த உலகத்தில் நீங்கள் எதை அடைந்து கொள்ள நினைத்தாலும் அது உங்களுக்கு வசமாகும். ஏன்னா நம்ம இன்றைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பதிவை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் நமக்கு கிடைக்க போகுது, அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கிடைக்க போகுது. நாம் கேட்கக்கூடிய துஆவிற்கு அல்லாஹ் தாலா பதில் தர தயாராக இருக்கக்கூடிய சில அறிகுறிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அறிகுறிகள் எங்கே இருந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, வெளியில் எங்கேயுமே நீங்கள் தேடவே வேண்டியது கிடையாது. உங்களுடைய உணர்வுகள் மூலமாக நீங்கள் இந்த அறிகுறிகளை நீங்கள் கண்டுபிடிச்சிக்க முடியும். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நிறைய டெக்னாலஜி வளர்ந்துருச்சா, நிறைய அறிவியல் ஆராய்ச்சிகள்லாம் பண்ணுறாங்க. அதில் இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்டிங் உருவாயிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் நமக்கு வசமாக மாறும் அப்படின்னா நம்ம பிரபஞ்சத்தோடு நம்ம பேசணும், பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஏதாவது எழுதி வச்சோம் அப்படின்னா நமக்கு அது கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் இன்றைக்கு நிறைய மக்கள் பல்வேறு தலைப்புகளில் பேசிகிட்டு இருக்காங்க. இது நடந்து கொண்டு இருக்குது அப்படின்னும் சில பேர் சொல்கிறாங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம கையில் எடுத்து அதற்குள்ளே என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இந்த பிரபஞ்சம் நமக்கு வசமாக மாறும், நம்ம எதை கேட்டாலும் ஒரு சக்தி கொடுக்கும் அப்படின்னு நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட சக்தி என்ன அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ்வை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அப்போது இந்த சயின்ஸையும் நம்ம இஸ்லாமிய வழிமுறையையும் நம்ம எப்படி வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து வாழலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்போது இந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்வது போல நம்ம எதை நினைச்சாலும் நமக்கு அது கிடைக்கும், எதை நினைத்தாலும் அதை நாம் அடைந்து கொள்ளலாம். நம்ம எதுவாக மாறணுமோ கண்டிப்பாக நம்ம அதுவாக மாறலாம். இன்னும் நம்முடைய எண்ணங்களை பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கையும், இதுதான் சயின்ஸ் சொல்லுது. ஆனால் இதை பற்றி ஏற்கனவே ரசூல்லா சொல்லிட்டாங்க. நம்முடைய எண்ணங்கள் தூய்மையாக இருந்தால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். ஏன்னா அல்லாஹ் தாலா நம்முடைய எண்ணங்களை தான் பார்க்குறான் அப்படின்னு. இன்னும் அல்லாஹுவை சார்ந்து நம்ம அல்லாஹுவை பயந்து நம்ம வந்து நேரான பாதையில் போகும்போது கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நம்மளை வந்து வழி நடத்துவான். ஷைத்தானுடைய பிடியில் நம்மளை விடமாட்டான். அப்போ நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு நம்ம இருக்கலாம், இந்த உலகத்தையும் நம்ம வந்து அடைந்து கொள்ளலாம். இப்போது நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, என்னுடைய துவா மட்டும் ஏன் கபூல் ஆக மாட்டேங்குது, நான் ரொம்ப வருஷமாக கேட்குறேன், கஷ்டத்துலேயே நாங்கள் வாழறோம் அப்படின்னு கேட்பாங்க. நான் உங்ககிட்ட ஒரு விஷயந்தான் சொல்வேன், முதல்ல உங்களுடைய வாழ்க்கை முறையை வந்து நீங்கள் மாற்றுங்க.
நீங்கள் உங்களோட லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணாமல் உங்களோட வாழ்க்கையில் எதுவுமே மாற்றம் வராது அப்படின்னு நான் சொல்வேன். அதுதான் உண்மையான ஒரு விஷயம். எப்போ உங்ககிட்ட இந்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் வருதோ கண்டிப்பாக நீங்கள் கேட்கக்கூடிய வாழ்க்கையே அல்லாஹ் தாலா உங்களுக்கு தருவான். இப்போ நான் சொல்ல போகிற அந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருக்குதா, இதில் எது இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இன்னும் இந்த மாதிரி மாற்றங்கள் நீங்கள் எப்பத்துலேருந்து நீங்கள் உங்களை நீங்களே கவனிக்கிறீங்க, என்கிட்ட இதெல்லாம் இப்போ தான் வந்துச்சு, எனக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சு, ஒரு கஷ்ட காலம் வந்துச்சு, அப்போ தான் எனக்கு இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ அந்த அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் அறிகுறி, நீங்கள் எப்போவுமே கூட்டத்தோடு இருக்கணும், எல்லா மனுஷங்களோடையுமே இருக்கணும் அப்படின்ற ஒரு கேரக்டராக இருந்தால் கூட அல்லாஹ்வினுடைய அருட்கொடை உங்களுக்கு கிடைக்க போகுது. அல்லாஹ் நீங்கள் கேட்குற வாழ்க்கையை கொடுக்க போகிறான். ஈமான் உங்களுக்கு அதிகரிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் தனிமையை விரும்புவீங்க. யார்கிட்டையும் பேசுறது வந்து உங்களுக்கு பிடிக்காது. சில நேரம் பேசலாம், பல நேரம் நம்ம தனியாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படும். இந்த ஒரு தனிமையை நீங்கள் விரும்பினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈமான் அதிகரிச்சிருச்சு, அல்லாஹ் தஆலாவினுடைய அருட்கொடை உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம் முதல்ல. ரெண்டாவது, நீங்கள் நன்றி உணர்வோடு இருப்பீங்க. எந்த விஷயத்தை பார்த்தாலும் அதில் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அருட்கொடை அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டா கூட அல்ஹம்துலில்லாஹ் சொல்வீங்க. ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை கேட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவீங்க. ஒரு மலையை பார்த்தா கூட, மழை பெய்யும் போது இருக்கக்கூடிய அந்த கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை பார்த்தா கூட நீங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவீங்க. அது மட்டுமல்ல, இந்த அல்லாஹுக்கு நன்றி செலுத்த ஆரம்பிக்கும் போதே கூடவே நம்ம மனுஷங்க கிட்டையும் அந்த மாதிரியான நன்றி உணர்வோடு இருப்போம். இப்போ ஒருத்தங்க நமக்கு ஒரு உதவி பண்ணுறாங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம யாருக்குமே thanks அப்படின்னு நம்ம சொல்லியிருக்க மாட்டோம். ஆனால் இந்த ஒரு உணர்வு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக thanks சொல்வீங்க. ஒரு சின்ன பிள்ளைங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் கூட நீங்கள் thanks சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. இதுதான் நன்றி உணர்வு. இந்த மாதிரி உங்களுக்கு நீங்களே நன்றி உணர்வை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹினுடைய அருட்கொடை உங்களுக்கு கிடைக்க போகுது, கிடைத்து கொண்டு இருக்குது. நீங்கள் எதை வேண்டுமானாலும் நீங்கள் அல்லாஹிடத்துல கேட்கலாம் அப்படிங்கிறது தான் இதற்கான அடையாளம். இப்போது அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, உங்களை நிறைய பேர் வாழ்த்துவாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், ஏதாவது ஒரு சின்ன விஷயம் எங்கேயாச்சும் ஒரு பஸ் ஸ்டாப்லேயோ ஒரு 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 மார்க்கெட்லேயோ எங்கேயாவது போனோம், ஒரு சின்ன உதவி நம்ம செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்காக நான் துவா செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்மளை வந்து வாழ்த்தக்கூடியவங்க அல்லது நம்ம மற்றவங்களை வந்து வாழ்த்துறது. இது வரைக்கும் நமக்கு இந்த குணம் இருந்ததில்லை. ஆனால் இப்போது சில நாளாக யாராவது ஏதாவது செஞ்சாங்க அப்படின்னா நீங்கள் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தணும்னு தோணுது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஈமான் அதிகரிச்சிருச்சு. அல்லாஹ் உங்கள் கூடவே இருக்கிறா. நீங்கள் வேணுங்கிறத நீங்கள் கேட்டுக்கோங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வையில் நிறைய மாறுதல்கள் ஏற்படும். அதாவது நீங்கள் இது வரைக்கும் ஒரு நபரை வந்து வேறு மாதிரி பார்த்துருப்பீங்க. எனக்கு இவங்க வந்து கெடுதல் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த கெடுதல் பண்ணினவங்க கூட இந்த சூழ்நிலையில் அவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்களையும் நம்ம புரிந்து கொண்டு போகிறது, சூழ்நிலையை வந்து புரிந்து கொள்வது. ஏன்னா விதியை நம்ம வந்து நம்பணும் இல்லையா? இது எல்லாமே இந்த விதிக்குள்ளே வந்துடும். அப்போது நம்ம வந்து சூழ்நிலையை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம், அல்லாஹினுடைய விருப்பத்தை வந்து நம்ம ஏற்றுக்கிறோம். அப்போது கண்டிப்பாக அல்லாஹினுடைய அருட்கொடை நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அடுத்தது மன்னிக்கக்கூடிய குணம். இதை நான் நிறைய பேர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம மற்றவங்கள மன்னிச்சாதான் அல்லாஹ் தஆலா நம்மளை மன்னிப்பான். சில அருட்கொடைகள் நமக்கு வர்றதை வந்து தடுக்கிறது கூட இந்த குணமாக கூட இருக்கலாம் அப்படின்னு நான் நிறைய பேர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். இந்த ஒரு குணம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா, நான் இப்பெல்லாம் அவங்க பண்ணின தவறெல்லாம் நான் மன்னிக்க வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன், யார் எவ்வளோ பெருசாக பண்ணாலும் நான் மன்னிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அல்ஹம்துலில்லா, நீங்கள் அல்லாஹினுடைய ரொம்ப நெருக்கமாக இருக்கிறீங்க. ஏன்னா மற்றவங்கள மன்னிக்கிறது, மற்றவங்கள வாழ்த்துறது அப்படிங்கிறது கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நமக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பான், நம்மளோட பாவங்களை மன்னிப்பான். இந்த உணர்வு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அல்ஹம்துலில்லா சொல்லிட்டு உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. அடுத்தது கொடுக்கும் குணம். இது வரைக்கும் நான் கொடுக்கவே மாட்டேன், ஆனால் இப்போ யார் எதை கேட்டாலும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அல்லாஹினுடைய பக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க. இதெல்லாமே ஒரு நல்ல அறிகுறி தான். அடுத்தது எங்கேயாவது ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்தா கூட எனக்கு இரக்க குணம் வருது, எனக்கு மற்றவங்க சண்டை போட்டால் கூட எனக்கு ரொம்ப அழுகையாக வருது, ஒருத்தங்க இன்னொருத்தவங்களை துன்புறுத்தினா கூட எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இரக்க குணம் வந்துடுறது. இது வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி இரக்க குணம் இல்லை, ஆனால் இப்போல்லாம் கொஞ்ச நாளாக வருது, எனக்கு எதை பார்த்தாலும் அழுக வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நல்ல அறிகுறி தான். அடுத்தது நான் ரொம்ப கோபமானவனாக இருந்தேன், இப்போது எதுக்குமே எனக்கு கோபம் வரமாட்டேங்குது, யார் என்ன பண்ணாலும் கோபம் வரமாட்டேங்குது, அல்லாஹ் தஆலா எனக்கு அமைதியை கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அல்லாஹ்வினுடைய அருட்கொடையில் நீங்கள் இருக்கீங்க. அடுத்தது மிக முக்கியமானது சந்தோஷமான உணர்வு. எவ்வளோதான் கஷ்டத்தில் இருந்தாலும் போங்கப்பா என் பக்கம் அல்லாவே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. நீங்கள் ரொம்ப துன்பத்தில் தான் இருப்பீங்க, உங்களோட வாழ்க்கையில் எந்த மாற்றமுமே வந்திருக்காது. ஆனாலும் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு உணர்வு வந்துச்சு அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹினுடைய அருட்கொடை உங்களுக்கு தயாராக இருக்குது, உங்களோட வாழ்க்கை மாறப்போகுது. இதெல்லாமே உண்மையாலுமே நம்ம வந்து உணர்ந்தோம் அப்படின்னா நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். உங்களோட வாழ்க்கை மாறப்போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் இந்த குணத்தோட எல்லாம் இருக்கீங்க அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எவ்வளவு தேவைகளை வேணும்னாலும் கேளுங்க, இந்த உலகத்தையே கேளுங்க, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதை வசமாக்கி தந்துடுவான். ஏன்னா இந்த அறிகுறிகள் எல்லாமே அல்லாஹ்விற்கு மிக அருகில் போகக்கூடிய ஒரு அறிகுறிகள். இந்த அறிகுறி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் கோடி தேவையை கூட நீங்கள் கேட்டாலும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த உணர்வெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வெற்றிக்கு மேலே வெற்றி கிடைக்கும். நீங்கள் நினச்ச அந்த லட்சியத்தை அடைஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து அடைய முயற்சி பண்ணுவீங்க, அதை அடைஞ்சு முடிஞ்சிருவீங்க. திரும்ப இன்னொரு விஷயத்தின் மீது நீங்கள் வந்து ஆர்வம் வரும், அதில் ஆசை வரும். கண்டிப்பாக அந்த விஷயத்தையும் நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அதாவது தொடர் வெற்றியை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அது மட்டும் கிடையாது, நீங்கள் மற்றவங்களை வாழ்த்துனீங்க அப்படின்னா, இந்த குணம் உள்ளவங்க மற்றவங்களை வாழ்த்துனீங்க அப்படின்னா அவங்க அல்ஹம்துலில்லான்னு இருப்பாங்க. நல்லா இருக்கணும் நீங்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க சூப்பராக வாழ்வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் அவங்களுக்காக துவா செஞ்சீங்க அப்படின்னா அந்த துவா அப்படியே கபூல் ஆகும். எனவே இந்த குணம் உள்ளவங்கெல்லாம் உங்களுடைய துவாவில் மற்றவர்களையும் சேர்த்துக்கோங்க. இந்த உணர்வெல்லாம் இதுவரைக்கும் நான் வந்து அனுபவிச்சிருக்கேன், ஆனால் இதெல்லாம் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்துன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல்ல இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அல்லாஹுக்கு நன்றி செலுத்திட்டு நீங்கள் நிறைய துவாவை கேளுங்க, உங்களோட லட்சியத்தை நோக்கி போங்க. இந்த அறிகுறிகள் இருந்துச்சுன்னா அல்லாஹ் உங்கள் பக்கத்தில் இருக்கிறான். அதனால் நீங்கள் எதையை வந்து தொடணும்னு நினைக்கிறீங்களோ அதை தொடறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதுவாக மாறணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக நீங்கள் மாறி நிற்பீங்க இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் கண்கூட உணர முடியும். எனவே இன்றைக்கு நான் சொன்னதெல்லாம் சில அறிகுறிகள் தான். இந்த மாதிரி சயின்ஸையும் இஸ்லாமியத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா கட்டாயம் அந்த சயின்ஸை எல்லாம் தூள் தூளாக்கி இஸ்லாம் முதலிடத்துக்கு வந்துடும். ஏன்னா இதெல்லாமே இஸ்லாத்திலிருந்து எடுக்கப்பட்டது தான். இதைத்தான் சொல்கிறாங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. அந்த பிரபஞ்சம் யார்? நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ரப்பு தான். நீங்கள் உங்களுடைய ரப்பு கிட்ட கேளுங்க, அல்லாஹால இந்த உலகமல்ல இந்த உலகத்தை விட சிறந்ததை நமக்கு தருவான். அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த ஒரு பதிவை கேட்கக்கூடியவங்க உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பிடிச்சிருந்தது, மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அதிகம் அதிகம் ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நம்ம எல்லோருமே அடைந்து கொள்ளலாம். இப்போ கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாபை பற்றி சில வார்த்தைகளை நம்ம பேசுவோம். இந்த கிதாப் முடிய போகுது. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இந்த கிதாபை வாங்கினவங்க எல்லோருமே அதன்படி அமல் செய்யுங்க. மேலும் வாங்காதவங்க எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் சில புத்தகங்கள் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் இப்போவே ஆர்டர் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த கிதாபை நம்ம வந்து முடிச்சிட்டோம் நல்லபடியாக. இனி வேறு சில கிதாபுகளை நம்ம அறிமுகப்படுத்த போகிறோம். அதனால் இந்த கிதாப் உங்களுக்கு கிடைக்காது. எனவே இது எல்லா வீடுகள்லையுமே தவறாமல் ஓதப்பட வேண்டிய அவுராது. கண்டிப்பாக இந்த கிதாபை வாங்காதவங்க இப்போவே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
இன்னுமே நிறைய பேருக்கு இந்த கிதாபை எப்படி வாங்குறது அப்படின்னு தெரியலை. நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. அந்த கிதாபை எப்படி வாங்கலான்னா அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. எனவே இந்த கிதாபை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த கிதாபை சதகத்துல் ஜாரியாவாக நீங்கள் வந்து தர்மம் கொடுங்க. வாங்கி நீங்கள் மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் இலவசமாக கொடுத்தீங்க அப்படின்னா அதை ஓதக்கூடிய காலமெல்லாம், அந்த கிதாப் இருக்கக்கூடிய காலமெல்லாம் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைய நலவுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பான். இந்த உலகத்தில் நம்ம இல்லாமல் இருந்து நமக்கு பின்னாடி ஒரு அமல் செய்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம விட்டுட்டு போகிறது தான் நம்ம இந்த உலகத்தில் சாதிக்கக்கூடிய ஒரே விஷயம். நமக்காக துஆ செய்யக்கூடிய நபர்களையும் நமக்காக நன்மைகள் வந்து சேரக்கூடிய விஷயத்தையும் நம்ம பண்ணிட்டு போகணும். அதில் இந்த கிதாப் மிக முக்கியம். எனவே இந்த கிதாபை நீங்கள் சதகத்துல் ஜாரியாவாக நீங்கள் வாங்கி கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அதற்கான நற்கூலியை இம்மையிலும் தருவான், கண்டிப்பாக உங்களுடைய கபருடைய வாழ்க்கையிலும் தருவான், இன்னும் மறுமையிலும் தருவான். எனவே இந்த பதிவையும் இந்த கிதாபையும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலான உங்களுடைய துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.